அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ராமாயணத்தை பற்றி பார்க்க போகிறோம். ராமாயணம் அதுதான் ஏற்கனவே தெரியுமே நினைக்கிறீங்களா? ராமாயணம் நமக்கு தெரியும், ஆனால் அதில் தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ராமாயணம் இதை வடமொழியில் வால்மீகி எழுதினார். அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வால்மீகி எழுதின ராமாயணத்தை வச்சு தமிழில் கவி சக்கரவர்த்தி கம்பர் ராமாயணம் எழுதினார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய சிறப்பை கொடுத்துருக்கோம். அவர் வந்து தமிழில் ராமாயணம் எழுதினார். துளசிதாசர் ராமாயணம் எழுதியிருக்கார். இதெல்லாம் எனக்கு தெரியுமே, நீ புதுசாக என்ன சொல்ல போகிற அதுதானே கேட்குறீங்க. இந்திய மொழிகளில் பல மொழிகளில் ராமாயணம் பல பேரால் எழுதப்பட்டிருக்கு. தெலுங்கு மொழியில் ராமாயணம் எழுதின ஒரு பெண், அவங்க பேர் மொல்லா. அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ராமாயணத்துக்கு பேரே மொல்லா ராமாயணம் அப்படின்றது பேர். ஆமாங்க, இதை நான் படிக்கும் பொழுது எனக்கு புதுசாக இருந்தது, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ. இந்த மொல்லா அப்படின்றவங்க ஆந்திராவில் நெல்லூர் அப்படின்ற மாவட்டத்தில் கோபவரம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பதினாறாம் நூற்றாண்டில் பிறந்து வளர்ந்தவங்க. இவங்க ஒரு சிவபக்தை. இவங்களுக்கு கவி எழுதுறதும் சிவனுக்கு பூஜை பண்ணுறதும் தான் தெரியும். அவங்களுக்கு திருமணத்தில் விருப்பமே கிடையாது. இவங்க இந்த ராமாயணத்தை தெலுங்குல முதல்ல எழுதுனாங்க. இதுக்கு முன்னாடி தெலுங்குல பெண் காவியம் எழுதினவங்க யாருமே இல்லை. இவங்க தான் முதல் முதல்ல பதினாறாம் நூற்றாண்டில் பிறந்து வளர்ந்த மொல்லான்றவங்க தான் ராமாயணத்தை தெலுங்கில் மொழிபெயர்த்தாங்க. அதனால இந்த ராமாயணத்துக்கு பேரே மொல்லா ராமாயணம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க. இருந்தாலும் முதல் அப்படின்றதுனால இவங்களுக்கு அந்த சிறப்பு. இன்னைக்கு வரைக்குமே தெலுங்கு மக்கள் இந்த ராமாயணத்தை போற்றி பாராட்டிட்டு வராங்க. இது நான் படிக்கும் பொழுது எனக்கு புதுசாக இருந்தது, உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். உங்களுக்கு இது முன்னாடியே தெரியும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.